மிகவும் நல்லவர்கள், நான் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஆஸ்பத்திரி கட்டணும்னு சொல்லி எல்லா இடமும் அயர்லாந்து தன்னுடைய உடைமைகளை வரை வித்து கொண்டு வந்து பெரிய ஆஸ்பத்திரி கட்டினாங்க. அப்படி ஆஸ்பத்திரி கட்டுற போது பணம் எல்லாம் போயிட்டு கையில பணத்துக்கு வழி இல்லை, அடக்கம் பண்றாங்க. அப்படி அடக்கம் பண்ற போது எல்லாம் ஒரு அந்த அந்த அம்மா வச்சு பிளேக் நாய் குறையுது, எலிகள் மூலமா பரவும். அப்ப உடனே இந்த அம்மா வந்து அயர்லாந்து இருபத்தி மூணு வயசு கல்யாண கல்யாண வயசு கல்யாண பருவத்தை அண வெளியே பாத்திரத்தை ஏந்தி கல்கத்தா வீதிகளை பிச்சை எடுத்துட்டு போச்சு. தெரு தெருவா ஏதாவது போடுங்க ஏதாவது போடுங்க, அந்த ஆஸ்பத்திரி கட்டி முடிக்கணும்னு சொல்லி அப்படி கட்டிக்கிட்டு பிச்சை எடுத்துட்டு போகும் பொழுது அங்கிருந்து ஒரு குடியாரம் கொட்டு மழையில நேரா வந்து அந்த எச்சில அந்த பாத்திரத்துல எச்சில துப்புனான். அந்த அம்மா ஒண்ணும் சொல்லல, நீ துப்புன எச்சில் எனக்கு போதும், எனக்கு பின்னால் இருக்கிற ஆட்களுக்கு ஏதாவது கொடுந்துச்சு. அப்படிப்பட்ட புனிதவதிய இந்த மங்கையர்க்கரசிய அந்த மனிதர்குல மாணிக்கத்தை இவன் ஒரு மந்திரியை வச்சுக்கிட்டு பிரதமர் மோடி ஒன்னா இருந்துக்கிட்டு அந்த அம்மா மதமாத்தம் செய்ய வந்துச்சுங்க. எவ்வளவு கொழுப்பு இருக்கு, எவ்வளவு கேவலம் இருக்கு, எவ்வளவு திமிரு இருக்கு. ஆனா அந்த அம்மா அதுக்கு பிறகு நல்லா செஞ்சு எல்லாம் போய் ஐநா சபையில நாலு விருது கொடுத்தாங்க, நான்கு விருது. அதே மாதிரி நம்ம நம்ம நாட்டுல பாரத ரத்னாங்கிற உய உயர்ந்த விருது அந்த அம்மா கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, கல்கத்தாவில் இந்த இருக்கிற மோடி இவன் வீட்டுல இவன் ஆட்சி பண்ணும்போது குஜராத்தில் ஆட்சி பண்ணாரு. இப்போ ஒரு எரும மாடு மதுரையில வந்து பேசுறான் தெரியுமா, முருகபக்தர் மாநாடுன்னு ஏமாத்துறான். எருமாட்டுக்கு பிறந்த பையன் அவன் வந்து வந்துகிட்டு இங்க இருந்து குஜராத்தில் அவன் உள்ளாட்சித்துறை மந்திரி, இந்த நாடி பிறந்த மோடி எங்க முதல் மந்திரி. அப்ப இவன் போயிட்டு இருக்கான். அங்க இருந்து ஒரு முஸ்லீம் அம்மா வயிற்றுல குழந்தை, ஒரு ரெண்டு மூணு வயசு பிள்ளை கையில பிடிச்சிக்கிட்டு அங்கிருந்து வருது. இவன் அங்கேருந்து போறான் போறான் போறான். இவன் பிராமணன் குறைஞ்ச முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அவ்வளவு பேருக்கும் பதினோரு ஆயிரத்தி தண்டனை போட்டாச்சு. அந்த முஸ்லீம் பெண்ணு மாதிரி பிளாமின் பானுங்கிறது போட்ட உடனே ஆனா அந்த அந்த இருபத்தி வருஷம் அணுகிக்கிறவனை அங்க இருக்கிற கேபினட் அந்த அமைச்சரவை அவங்கள விட சொல்லுது. அதாவது அமைச்சரவை சிபாரிசு பண்ணா விடலாம், அவங்க எல்லாம் பிராமணர்கள், அவங்கள வெளியே விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சிபாரிசு பண்றாங்க. உடனே அங்க இருந்து இவன் போறான். அவன் பத்து பிள்ளை கேள்வி பண்ணிட்டேன்னு பேசுறாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து அஞ்சரை மாசத்துல தீர்ப்பு கொடுத்து ஆயிரத்தி ரெண்டு போட்டாச்சு. இங்க சட்டம் ஒழுங்கு கெட்டுக்குன்னு சொல்றானே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது.
இந்த துப்பாக்கி சூடுல பதிமூணு பேரை எடப்பாடி அரசாங்கம், எடப்பாடி போலீஸ் மாதிரி சுட்டு தள்ளுனா, அதாவது சுற்றுப்புற சூழல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ஒரு பிள்ளை, ஒரு பதினெட்டு வயசு பிள்ளை வந்து, அந்த பிள்ளை வந்து வாயில புடிச்சு வச்சு சுட்டாங்க. துப்பாக்கியின் முனையில டெலஸ்கோப் வச்சு குறிபார்த்து அடிச்சாங்க. பதினெட்டு வேற பதிமூணு வேற சுட்டு கொன்னுட்டாங்க. கொன்னதுக்கு பிறகு எடப்பாடி முதலமைச்சர் காலையில கேட்கிறாங்க எடப்பாடிட்ட, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் டிவி பார்த்தா கண்டுபிடிச்சேங்க. ஆனா ஒரு முதலமைச்சர், முதலமைச்சருக்கே ஒண்ணு போலீஸ் தன்னால போய் சுட்டுச்சான். ஆனா சுடணும்னு சொன்னா ரொம்ப முக்கியமான ஒரு, அதுக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்கணும், அதுக்கெல்லாம் ரெக்கார்டு வாங்கணும், வாய்மொழியா செய்ய முடியாது. முறையான இருந்தால் தான் சுட முடியும். அதுவும் சுடுறான்னா முதல்ல கே மேலே சுடணும், பிறகு கீழே சுடணும், முட்டாங்கல்ல சுடணும். தலையில குறிப்பா சுடுற அளவுக்கு சட்டமே கிடையாது. ஆனா அந்த இவ்வளவு சுட்டுப்புட்டு ஒரு மன்னிப்பாது கேட்கறாங்களா? எதிரான வருத்தம் தெரிவிக்க வருத்தமே தெரிவிக்கல. இந்திய வரலாற்றுல ரெண்டே துப்பாக்கி சூடு தான். ஒண்ணு இது. அதற்கு முன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக் இடம் இருக்கு அமிர்தசரஸ்ல, அங்க ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூடு. நம்ம பழனிசாமி பெரிய ஆளா. அது மட்டும் இல்ல, அதற்கு பிறகு புரூணங்கிற வானவில் அறிஞர்.
நமது கழக ஆட்சி அமைய நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். அதுபோல இந்த இளைஞரணி தம்பிமாருக்கு ஒரு சின்ன அட்வைஸு, அதாவது இளைஞரணிங்கிறது நம்ம கழகத்தோட முதல் வெற்றி படி. அந்த படியில ஏறி நம்ம சறுக்கி விழாம கரெக்டாக தடம் பதிச்சு நின்றுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம வெற்றி படி தான். இப்போ நாங்கள் இப்போ ஒன்றிய செயலா இருக்குன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன இவன் சின்ன பையனா இருக்கான் ஒன்றிய செயலா போட்டிருக்காங்களான்னு சொல்லி. நாங்கள் வானத்துல இருந்து பத உடனே குதிச்சு ஒன்றிய செயலாகலை. சின்ன எங்கள் அப்பா கிளைச்செயலா இருந்து பாரம்பரிய திமுக குடும்பத்திலேருந்து வந்து பள்ளி பருவத்தில் மாணவர்களிருந்து ஒன்றிய இளைஞரணியாக இருந்து மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக இருந்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த ஒன்றிய செயலங்கிற பதவிக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி இளைஞரணி தம்பிமார் எல்லாத்துக்குமே ஒரு எதிர்காலம் கட்டாயம் இருக்குது. அதை கொஞ்சம் slow and steady wins the race அப்படிங்கிற மாதிரி பக்குவமாக அதை கையாண்டு உங்களது வெற்றி படிக்கட்டுகளை நீங்கள் ஏற வேண்டும் என்று வாழ்த்தி, இப்பகுதி இளைஞரணி செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருந்தது என்பதற்காக நன்றி தெரிவித்து வாய்த்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.